ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். armstrong கொலை வழக்கு நாளுக்கு நாள் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. நேற்று 17ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரை அடுத்தடுத்து கைது செய்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி மாதாவரத்தில் வந்து 2 ரவுடிகளை வந்து துப்பாக்கி முனையில் சுற்றி வளைச்சி கைது செய்து இதுவரை ரகசியமாக விசாரிச்சுட்டு இருக்கிறதா தகவல் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, மலர்கொடி அப்படிங்கிற ஒரு அட்வொகேட்டு, அவருக்கு ஜூனியராக இருக்கக்கூடிய ஒரு ஹரிகரன் ஒருத்தர், சிவா அப்படிங்கிற நபர், அவர் திமுக நிர்வாகியோட மகன். அது தவிர்த்து வட சென்னையில் வந்துட்டு அஞ்சலை என்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நிர்வாகியாக இருக்கிற ஒரு லேடி. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த தாதாக்களுடைய பின்னணியை கொண்டவர்கள் தான். மலர்கொடி அப்படிங்கிறது வந்து உள்ளே இருக்கக்கூடிய சிறைச்சாலைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அருள் அவர்களுக்கு மூலமான அந்த வங்கி பரிவர்த்தனையில் 50 லட்ச ரூபாய் பண பரிவர்த்தனையில் மலர்கொடி அட்வொகேட் என்று சிக்கியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த நெட்வொர்க் முழுக்க முழுக்க இருக்குது. அவங்க வந்துட்டு வழக்கறிஞர் திருப்பதியில் வந்துட்டு படிக்கிறாங்க. பொதுவாக அங்கே வந்து எப்படி இருக்கும் அந்த கல்லூரின்றது தெரியும். படிச்சுட்டு வந்து ஒருத்தட்டு ஜூனியராக இருந்து அப்புறம் இந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரவுடி மோதலில் இந்த அம்மாவை பழி வாங்குறதுக்காக வந்து அது தவறிடுச்சு. அந்த கொலை முயற்சி தவறி ரோட்லேயே உக்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு பேசினவங்க தான் அந்த அம்மா. அவங்கக்கிட்ட இருந்து பணம் பரிவர்த்தனை அவங்களுக்கு கொடுத்தது யார் அப்படின்றதெல்லாம் இப்போ வந்து விசாரணையில் வந்து போயிட்டுருக்குது. விசாரிக்க விசாரிக்க பெரிய அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் இருக்குது. இது வந்து 11 பேரோடு முடிந்து விடும் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அருண் ஐபிஎஸ், ஏடிஜிபியாக இருந்த அருண் ஐபிஎஸ் வந்தோடனே இதனுடைய வேர் எங்கே இருக்குது, வெறும் கிளைகளை மட்டுமே வந்து வந்து சரி செய்தால் போதாது, ஆணி வேர் எங்கே அப்படின்ற ஒரு தேடலில் வந்து தீவிரமாக இறங்கியிருக்குது. அதனுடைய ஒரு முயற்சி தான் அந்த விசாரணை வந்து ரகசியமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கு. எல்லா இடத்துலையும் இன்னும் பல கட்டங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு முன்பாக பரவலாக பேசப்பட்ட 2 விடயங்கள் வந்து என்னென்னா, இது ஒரு பெரிய பின்னணி, பணபலம், அதிகார பலம் ரெண்டும் இல்லாமல் இந்த கொலை நடந்திருக்காதுன்னு தொடக்கத்திலிருந்தே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ கிடைக்கிற தகவல் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான பணம் பரிவர்த்தனை வந்து நடந்திருக்கிறது. நிறைய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும், குறிப்பாக திமுகவை சேர்ந்தவர்கள் 3 பேர் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு எல்லாமே இந்த தாதாக்கள் பின்னணி கொண்ட நபர்கள். அவங்களுக்கு ஒரு அடைக்கலம், ஏதோ ஒரு கட்சியில் அடைக்கலம் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துக்கிட்டு அந்த அந்த பேரில் வந்து அவங்க சில விஷயங்கள் செய்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இப்போ தெரிய வந்திருக்கிறது. ஆக ஒரு பெரிய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொலை வழக்கில் காக்கி சட்டைகளும் இருக்கலாம் அப்படின்றது தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு கணிப்பாக இருக்கிறது. ரகசிய விசாரணையில் அடுத்தடுத்து நிறைய தகவல்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதற்கு மத்தியில் சில விஷயங்கள் நம்ம வந்து உடைச்சி பேசியாகணும். தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் டெல்லி போயிருக்கிறாரு. போன உடனே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இங்கே சில அதிரடி மாற்றங்கள்லாம் நடக்குது. அவர் அங்கே போனதுடைய நோக்கம், கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்டினுடைய நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு மிக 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 மோசம், எதுவுமே வந்துட்டு முறையற்றதாக இருக்கிறது, எல்லாமே கைமீறி போயிட்டுருக்குது. அங்கே ஒரு பெரிய அளவில் அரசியல் பாதுகாப்பு இல்லை, ரவுடிகளுக்குள்ளான மோதல் காவல்துறை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருக்குது அப்படின்னு பல விடயங்கள் வந்துட்டு வெளிப்படையாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு போகாமல் குறிப்பிட்ட சில மட்டங்களோடு நிற்கிறது. அதுதான் கவனம். அப்போ அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது யார் அப்படின்ற பெரிய கேள்விகள் இருக்குது. நிறைய அமைச்சர்கள் தான் தோன்றித்தனமாக என்னென்ன செய்திருக்கிறாங்க அப்படின்ற பல விவரங்களை கொண்டு போய் அங்கே கோப்பா கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து அந்த தகவல்லாம் தெரிஞ்சு அது நடவடிக்கை வேறு மாதிரி வர்றதுக்கு முன்பாகத்தான் இங்கே உள்துறை செயலாளர் மாற்றப்படுகிறார். அந்த பின்னணியில் தான் உடனடியாக இங்கே மாற்றம், அவர் போகிறார், இங்கே மாற்றுறாங்க. இதுதான் விஷயம். ஏன்னா உள்துறை அந்த அம்மையார் அமுதா அவர்கள் திறமையான ஒரு பணியில் இருந்தாலும் கூட வந்துட்டு உள்துறைக்கு வந்து இந்த வேகம் போதாது. பல விடயங்கள் வந்து உள்துறையில் அவங்க தான் அதை செய்யணும். குறிப்பாக ஒரே ஒரு சின்ன உதாரணம், 1987 பேட்ச் இன்ஸ்பெக்டர்ஸுங்களுக்கு வந்து உதவி ஆணையராக, அசிஸ்டன்ட் கமிஷனராக ப்ரொமோஷன் தரணும். 134 பேர் காத்திருக்கிறாங்க. இது வரைக்கும் பல முறை நினைவூட்டல் வந்து போயாச்சு. அது வந்து ஒரு அங்கேருந்து டிஜிபிக்கு வந்து போகணும். அந்த கோப்பு நகராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா ஒரு மெத்தனம். இப்படி வர ரிப்போர்ட் வந்து உடனுக்குடனே வந்து கையாளுவதில்லை. உளவுத்துறை வந்து சட்டம் ஒழுங்கில் எந்த மாதிரியான, இப்போ இந்த இது armstrong விஷயத்தில் உளவுத்துறை 3 முறை குறிப்புகள் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இதையெல்லாம் நிர்வகிக்கிற பொறுப்பு உள்துறைக்கு. அந்த வேகம் இல்லை, துரிதமான நடவடிக்கை இல்லை. அப்படியே சொன்னாலும் கூட டிஜிபி அலுவலகம் எடுத்துக்கொண்டதா, அல்ல எங்கேயாவது குறுக்கீடு, அரசியல் குறுக்கீடு எங்கேயாவது இருந்ததா? அதனால தான் சென்னை மாநகர ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் மெத்தனமாக இருந்தாரா? இப்படி பல கேள்விகள் இதுக்குள்ளாக இருக்குது. இது மேம்போக்கா அதோட விட்டுட முடியாது. அதை தவிர்த்து மத்திய அமைச்சர் சமீபத்தில் வந்திருந்த பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா போய் தனியாக சந்திச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேசிய SC ST ஆணையத்தினுடைய நிர்வாகிகள் வந்து போயிருக்கிறாங்க. வெளிப்படையாக 5 நாள் அவகாசம், முழு அறிக்கையும் எனக்கு வரணும் தமிழக அரசு தரப்புலேருந்து கேட்டுட்டு போயிருக்கிறாங்க. இல்லைன்னா அதனுடைய ஆட்டம் வேறு மாதிரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, இது முழுக்க முழுக்க என்ன பின்னணியில் நடந்தது, யார் யாரெல்லாம் இதுக்கு துணை, ஆளுங்கட்சியில் யார் யார் துணைன்றது உள்பட மத்திய அரசு கையில் இன்றைக்கி இருக்கிறது. அதுதான் வந்து இங்கே பெரிய இந்த அளவுக்கு நடக்கிறதுக்கான காரணம். அருண் IPS அவர் வந்து ஒரு நிறைய விஷயங்களை வந்துட்டு நேர்மையாக இது வரைக்கும் செய்துட்டு வந்திருக்கிறாரு. ஒரு சோதனை காலகட்டம், துணிச்சலாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர், எல்லாம் கரெக்டு தான். அரசியலுக்குள்ளாக இதில் சிக்கிட்டார்னா அவருக்கும் பின்னாடி ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. இது வரைக்கும் ஒரு துணிச்சலாக சில விடயங்களை செய்துக்கிட்டு இருக்கிறாரு, வரவேற்கக்கூடிய ஒரு விடயம்.
கட்சி பாகுபாடு இல்லாமல் யாராக இருந்தாலும் முதல்ல தூக்கு. இதுதான் வந்து அவர் போட்டிருக்கிற அந்த விடயம். அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருக்கிறாங்க. எல்லாமே இதில் வருது, போகிறது, எல்லாம் தெரிகிறது. இந்த பணம் பெருந்தொகையை கொடுத்த நபர் யார், அவர் இப்போ எந்த பதவியில் இருக்கிறார், ஆளுங்கட்சியிலேயே அல்ல அதுக்கு முந்தின கட்சியிலேயே அல்லது டெல்லி அரசியல் இருக்கக்கூடிய பெரிய விஐபி புள்ளி அமைச்சரா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த அமைச்சருடைய முன்விரோதம் கூட ஒரு காரணமாக இருக்கும். அவருடைய மகள் திருமண விடயத்தில் ஆம்ஸ்ட்ராங்களுடைய தலையீடு இருந்ததாக சொல்லி ஒரு விஷயம் ஏற்கனவே எல்லாருமே வெளிப்படையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கும்போது ஆருத்ரா கோல்டினுடைய பின்னணி இதுக்குள்ளாக வருகிறது. வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிந்த விடயம், பல ஆயிரம் கோடி 2000 கோடிக்கு மேலே ஏமாற்றிருக்கிற விடயம். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக armstrong வந்து அந்த பகுதி மக்கள் நிறைய பேர் வந்து அவருக்கு ஏமாந்தப்பட்ட அவர் சமூகத்தை சேர்ந்த நிறைய பேர் இன்னும் மற்றவர்களும் சேர்ந்த எல்லாருமே இப்போ அவர்கிட்ட ஒரு ஆறுதல் கேட்டு எங்களுக்கு எப்படியா வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறப்ப அதில் வந்து அவர் நெருக்கி வாங்கும் போது இந்த விடயத்தில் இவர் தலையிடுகிறார், இது நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இறக்கப்பட்டவர் தான் அந்த ஆற்காடு சுரேஷ். அதனால தான் அந்த விஷயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அந்த நபருடைய கை அங்கே எப்படி வந்தது, அவர் எங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறாரு, அவர் மூலமாக ஆளுங்கட்சி யார் யார் பார்க்கப்பட்டது, எப்படி சரி கட்டப்பட்டது, டெல்லியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொடர்புக்கு யார் யார் பார்க்கப்பட்டது, அங்கே எங்கே தொகை கைமாறுந்து எல்லாமே இதுக்குள்ளே வருது. ஆனால் இது எல்லாம் விசாரணைக்குள்ளே வருமா அப்படின்றது தான் கேள்வி. அதற்குத்தான் பலரும் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்குன்னு நேர்மையான விசாரணை வேணும். உண்மை குற்றவாளிகள் இவங்க வெட்டிட்டு தான் இவங்களை வீடியோ படம்லாம் போட்டு இவர்கள் தான் வெட்டினார்கள்னு சொல்கிறதுல இல்லை பிரச்சனை. இவர்களை இயக்கியது யார், அதுதான் உண்மை குற்றவாளிகள். இது எல்லாமே அம்புகள் தான். இந்த இயக்கியவர்கள் யார் அன்னு அப்படி அவங்களெல்லாம் தூக்கும்போது தான் இது உண்மை குற்றவாளிகள் வந்து இதில் சிக்கப்படுவாங்க. நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளாக இருக்குது. இன்னும் 4-5 விஐபிகள் இதுக்குள்ளார சிக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த விசாரணை இதே வேகத்தோட தடையில்லாமல் போச்சுனாக்கா இதில் வந்து குற்றவாளிகள் வந்து பிடிபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு பக்கம். அதற்கு மத்தியில் மத்திய அரசு கொடுத்த அந்த அறிக்கை ஒரு பக்கம். எப்பயுமே வந்து இதில் போட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுக்கான உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குது. அவங்க ஸ்மெல் பண்ணி என்னென்னலாம் நடக்கும், என்ன இவங்க விஷயம் இது, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கின்ற தகவல் தமிழ்நாட்டுக்கு உடனுக்குடன் குறிப்பாக அனுப்புவாங்க. இது கிரைமில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இங்கே கிடைச்ச அந்த தகவலின் அடிப்படையில் தான் உடனடியாக அந்த அதிகாரிகள் சில பேரை மாற்றி குறிப்பிட்ட சில அதிகாரிகள் மாற்றம் மட்டும்தான் அது வெளியில் சர்ச்சையாகுன்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட அதிகாரிகள் மொத்தமாக மாற்றுற மாதிரி மாற்றி சில வேலைகள் செய்தது மட்டும் இல்லாமல் அடுத்த அதிரடி மாற்றம் அமைச்சர்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா டெல்லிக்கு போயிருக்கிற கோப்புகள் அப்படிப்பட்டது.
சில அமைச்சர்கள் மேலே ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. குறிப்பாக CMDAன்றது இந்த பெருநகர வளர்ச்சி குழுமம் இருக்குல்ல, அதில் நாள் ஒன்றுக்கு பல நூறு கோடி டேர்ன் ஓவர் ஆகிற இடம் அது. அதில் வந்து என்னென்னலாம் நடக்குதுன்ற தகவல் இங்கே அரசு தூங்கிட்டு இருந்தாலும் டெல்லிக்கு போக வேண்டிய தகவல் சரியாக போய் சேர்ந்து இருக்கிறது. தவிர்த்து ஒரு 3-4 முக்கிய சீனியர் அமைச்சர்கள், குறிப்பாக வெளிப்படையாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, உங்களுக்கு துரைமுருகன் பேர் அடிபடுகிறது, பொன்முடி பேர் அடிபடுகிறது, சேகர்பாபு பேர் அடிபடுகிறது, இன்னும் சில KN Nehru, இப்படிப்பட்ட சில பேருடைய பேர்கள் வந்து அடிப்படுது. இவர்களெல்லாம் மாற்றப்படுவார்கள் அமைச்சரவையிலிருந்து. கட்சி வேலை தான் இனிமேல் உங்களுக்கு மாவட்ட பொறுப்போடு இருந்துக்குங்க, கட்சி நிர்வாகத்தை பாருங்கள், இளைஞர்களுக்கு முன்னுரிமை, கொஞ்சம் புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி இருக்கின்ற மாதிரியான சில சமாதானங்களோடு இங்கே இடம் மாற்றம் வந்து அமைச்சரவை மாற்றம் வந்து விரைவில் இருக்கும். இதை முடிச்சுட்டு அந்த இடத்துல துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்களை அமர வைத்து விட்டு தான் ஸ்டாலின் அவர்கள் வைத்தியத்துக்காக வெளிநாடு செல்வதற்கான திட்டமிடுதலெல்லாம் இருக்குது. இந்த தகவல் எல்லாமே டெல்லிக்கும் போயிட்டு இருக்குது. டெல்லியில் என்ன செய்ய போகிறாங்கன்ற தகவல் இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் இது ஒரு பகுதியாக அமைச்சரவை, என்னங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, இங்கே அமைச்சரவை மாற்றம், ஆனால் இங்கே சாதாரண மாற்றம்ன்ற மாதிரி சொல்கிறீங்களேன்னு குழப்பமாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே சொல்லப்படுவது சில காரணங்களுக்காக போதும், வயது ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க அமைச்சரவை இருக்கிறது சரியாக இல்லை, ஒதுங்கியிருந்தாங்கன்னா இளைஞர்கள் கொஞ்சம் வேகமாக பார்ப்பாங்க அப்படின்னு காரணம் சொல்லப்பட்டாலும் கூட அவர்கள் மீது தீவிரமான ஒரு கிடுக்கிப்பிடி இருக்கிறது. அது நாளைக்கு இவர்களுக்கும் நெருக்கடியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வெளியில் வச்சுட்டு உள்ளேருந்து அவங்கள ஆதரிச்சுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்ற முடிவாக கூட இருக்கலாம் என்று அந்த வட்டாரங்கள் சொல்கிறது. எப்படி இருந்தாலும் 100க்கு 100% அமைச்சரவை மாற்றம் இருக்கிறது. யார் யார் தலை இதில் உருள போகுதுன்னு தெரியல. அதே நேரத்தில் இன்னொரு சமரசமும் பேசி முடிக்கப்பட்டிருப்பதாக தகவல், இதையும் நீங்கள் முக்கியமாக குறித்து வச்சுக்கணும். துணை முதலமைச்சராக உதயநிதி வந்து உட்கார வச்சுட்டு போகிறதுக்கு டெல்லியில் வந்து சில விஷயங்கள் பேசி முடிக்க வேண்டியதாக இருக்கிறது. என்னென்னா, தொந்தரவு பண்ணிடாதீங்க நீங்கள். பொதுவாகவே வந்து மாநில அரசில் எப்போனா இந்த மாதிரி பிரச்சனை வந்து அமைச்சரவை மாற்றம் வருகிறது என்றாக்கா அந்த அதிருப்தியாளர்களை எல்லாம் டெல்லி கையில் எடுத்துக்கிட்டு அவர்கள் மூலமாக கட்சியை உடைப்பதும் பிளப்பதும் அப்படின்னு வழக்கமாக எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் எதுவும் செய்திடாதீங்க, நாங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்டவராகவே இருப்போம். இப்போ அதானி ஏன் வந்துட்டு போனார்னு புரியுதா உங்களுக்கு? இது அடுத்தது 43,000 கோடி உள்ளே வந்து இறக்க போகிறதா சொல்கிறாங்கல்ல. இதில் இன்னொரு குறிப்பான விஷயம், PTR Palanivelrajan அவரிடம் மீண்டும் நிதித்துறை வரப்போகிறது. இதுதான் முக்கியமான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், அதானி ஏன் இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றார் அப்படின்ற பின்னணியை நீங்கள் பார்க்கணும். அமைச்சரவை மாற்றத்தில் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் மீண்டும் நிதித்துறைக்கு வர வேண்டும் என்ற ஒரு பெரிய நிர்பந்தம். அதானி குழுமமே அதை முன்னிறுத்துகிறது. காரணம், அதானியின் தொடர்பு பட்ட அதிமுக்கிய ஒருத்தர் வந்து இவர் கூட வெளிநாடுகளில் ஒன்றாக ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்தவங்க.
43,000 கோடி தமிழ்நாட்டுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறப்ப அதை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறதுக்காக வேண்டி இப்படியான ஒரு நபர் இருக்கணும் அப்படின்னு அங்கே கேட்டுக்கிறாங்க. இவங்களும் மறுக்கலை. அடுத்தது தமிழ்நாட்டினுடைய தலையில் என்னென்னலாம் விடியும் தெரியாது, எவ்வளோ போராட்டம் வரும்னு தெரியாது, அது போராட்டத்தை எப்படி நசுக்க போகிறாங்கன்னு தெரியாது. தமிழர்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, அதிகாரம் நாங்கள் தக்க வச்சுக்கிட்டு மேலே முன்னோக்கி போகணுன்றதுக்காக இதெல்லாம் அடகு வைக்கிற மாதிரியான வேலைகளை செய்துட்டு பேருக்கு இந்துத்துவா உள்ளே வருது, இந்துத்துவா உள்ளே வருதுன்னு சொல்லிட்டு பின்பக்க வாசல் வழியாக கை கோத்துக்கிட்டு இப்படி எல்லா சமரசும் பேசி முடிக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயமும் நடக்குது. அப்போ இவர் அமெரிக்கா போகும்போது இங்கே சிக்கல் வரக்கூடாது, மகன் துணை முதலமைச்சர்ன்றது நீடிச்சு இருக்கணும், இதே நேரத்தில் இந்த சம்மந்தப்பட்டவர்கள்லாம் அமைதியாக இருக்கிற மாதிரியான வேலைகளும் செய்துக்கணும், இதுக்கு டெல்லி மேலிட பார்வையும் வேணும் என்ற இவ்வளோ விஷயம் சேர்ந்தால் போல் நடக்கிறது. இதை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த ஒட்டுத்திணை வாசிகள்லாம் உட்காந்துக்கிட்டு சும்மாங்கட்டியும் இந்துத்துவா, சும்மாங்கட்டியும் ஆரியர், சும்மாங்கட்டியும் பார்ப்பனர் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களா ஒட்டுத்திணை கோஷ்டிகள். இனிமேல் வேலை இருக்காது அவங்களுக்கு, அடக்கி வாசிப்பாங்க. இருக்கிறதே இருக்கிறது கூப்பிட்டு வச்சு அவரை வச்சு பஞ்சாயத்து செய்யலாம். யார்? சீமான். எல்லா திசைகளும் ரோம் நகரை நோக்கின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எல்லா அந்த ஒட்டுத்திணைகளும் நம்ம சீமானே பேசிக்கிட்டு இருப்பான். டெல்லி பக்கம்லாம் பேசிடக்கூடாது, அந்த பக்கம் திரும்பியும் பார்த்துடக்கூடாது, சும்மா இங்கே பேசி சலசலப்பு பண்ணி ஏதாவது ஒன்று. இப்போ சமீபத்தில் சுபவீர பாண்டியன் பேசினார்ல, அந்த மாதிரி பேசி சலசலப்பு பண்ணால் இதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. டெல்லியில் நடந்த பேரமும் அமைச்சரவை மாற்றமும் அந்த அதிருப்தி அமைச்சர்கள் வெளிவந்து அவங்க பேசிடக்கூடாதுன்ற அந்த உள்ளடி அரசியலும் இப்படி பலதும் நடக்கும். ஆனால் டெல்லி கண்டுக்காது, இங்கே இருக்கிற ஒட்டு திணைகளும் அதை பற்றி பேசாது. ஸ்மூத்தாக கொண்டு போயிடணுமா அவங்களுடைய விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போய் மூணாவது தலைமுறை நாலாவது தலைமுறைக்கும் கட்சி அதிகார பதவிகளை கொண்டுட்டு போகிறதுக்கு அவங்க எப்பவுமே தன்னை வந்து நிலைநிறுத்தி கொள்வதற்காக எதை வேண்டுமானாலும் அடகு வைக்கிறதுல முதலிடம் இருப்பது திமுக. அதனால தான் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் தப்பி தவறி வந்து பேச்சிக்கிட்டே போகிறதுக்கு காரணம் வந்து அதுதான். உங்களுக்கு இந்திரா காந்தி பீரியட்லேயே அது வந்து நசுக்கப்பட்டிருக்கணும், அதோடு முடிஞ்சு போயிருக்கணும். உடனே நேருவின் மகளே வருகணும் ஒரே சரணாகதி. அப்புறம் வந்து இந்துத்துவ ஆரியம் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு அப்புறம் வந்து பார்த்தா ஆர்எஸ்எஸும் ஒரு சமூக சேவை நிறுவனம் தான், அதுவும் அமைப்பு தான். அவர் நல்ல கட்சியை கெட்ட கட்சியில் நல்ல மனிதர் வாஜ்பாய் அப்படின்லாம் முலாம் பூசி அப்படி உள்ளே வச்சுக்கிட்டு திரும்ப ஒரு சர்வைவல், திரும்ப தன்னை தக்க வச்சுக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி கூட ஒரு நீண்ட கூட்டணி, பதவி சுகம் இப்படி எல்லாம் வந்து போனது. அடுத்து தன்னை தக்க வச்சுக்கணும்னு பார்க்குறப்ப அப்படியே பல்ட்டி அடிச்சு காங்கிரஸ் கூட ஒரு 10 வருஷம் ஓட்டிட்டுது. இப்போ சமரசம் உலாவும் இடமாக இப்போ இந்த பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையான இந்த ஆட்சியில் தொடர்ந்து அவர்களோடு ஒரு போட்டி மனப்பான்மையோ விரோத மனப்பான்மையோ தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருந்தால் கட்சி இங்கே இருக்காது, உடஞ்சிருன்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதற்கேற்ப டெல்லி மேலிட பார்வைக்கேற்ப சில திட்டங்களை வந்து இங்கே செய்து முடிச்சிடணும். அதானியை வச்சு அதானியுடைய திட்டங்கள்லாம் இங்கே முடிச்சு கொடுத்துறோம், உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா ஸ்கீமும் கொண்டு வந்துடுறோம். இப்படி சமரச உடன்பாடு, மகன் வந்து முதலமைச்சராக துணை முதலமைச்சராக இப்போதைக்கு தொடரணும். அமைச்சரவை மாற்றத்தில் எங்களுக்கு அதிருப்தி வராத அளவுக்கு சிக்கல் வராத அளவுக்கு நீங்களும் பார்த்துக்கணும்னு தான் பேசி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஆளுநர் RN Ravi அவர்களுடைய அந்த பயணம் இன்னும் என்னென்ன மாற்றங்களை தமிழ்நாட்டில் நிகழ்த்தப் போகிறது. இதில் இன்னொரு விஷயமும் நம்ம சேர்த்து பேச வேண்டியது, தொடக்கத்தில் சொன்னல இந்த armstrong கொலை வழக்கு, இந்த அமைச்சரவை மாற்றம் இதெல்லாம் பேசினதெல்லாம் அந்த இடத்துல அப்படியே விட்டுட்டு வந்திருக்கோம். இந்த armstrong கொலை வழக்கில் வந்துட்டு இன்னும் அரசியல் புள்ளிகளை வந்து நெருங்குற வரைக்கும் இந்த விசாரணை நீளும். அதுதான் வந்து யதார்த்தம், அப்படிதான் போயிட்டுருக்குது. ஆனால் அதிரடியாக எது வேணாலும் நடக்கலாம். இவர்களோடு மட்டும் இந்த விசாரணை முடிக்கப்படலாம். அரசியல் முகங்கள் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே வரலாம். ஏன்னா இதில் என்னென்னலாம் பூதங்கள் வெட்ட வெட்ட கிளம்பும் அப்படின்றது தெரியாதுன்றது இவங்களுக்கே தெரியாது. எது எப்படி பார்த்தாலும் இது அரசியல் பின்னணியோடு அரசியல் படுகொலையாக நிகழ்த்தப்பட்டது தான் armstrong படுகொலை. அதை மடைமாற்றுவதற்காக வேண்டிதான் இந்த திராவிடத்தினுடைய ஒட்டு திண்ணை ஊடகங்களும் ஒட்டு திண்ணை யூடியூபர்களும் பேசி அவர் ஏதோ பெரிய ரவுடி மாதிரி சித்தரிக்கிறதால அந்த ரவுடி மோதலில் தான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னா, எதுக்கு ஒரு சாதாரண ரவுடி கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து ஆம்ஸ்ட்ராங்கை போடணும்னு ஏன் வந்தால் அந்த ரவுடிக்கு இத்தனை கோடி பணம் யார் கொடுத்தது? அவருக்கு பக்கபலமாக இங்கே எப்படி வந்துட்டு காவல்துறையில் சில கருப்பாடுகள் இவ்வளவு பிளானும் செய்து இங்கே சுற்றி நல்லா வசதியாக சுற்றி சுற்றி வந்து கண்காணிக்கிற அளவுக்கு உங்களுடைய இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் எப்படி ஃபெயிலியரு? யாருமே கண்காணிக்கலையே, சட்டம் ஒழுங்கு போலீஸுக்கு தெரியாதா? தெரிஞ்சு ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தீங்க சட்டம் ஒழுங்கு போலீஸு? இப்படி பல கேள்விகளுக்கு இதுக்குள்ளார இடம் இருக்குது. இதெல்லாம் மடமாத்துறதுக்காக தான் அது ரவுடிகளுக்குள்ளான மோதல்னு திரும்ப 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 ஒரு கட்டமைப்பு வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். விசாரணையுடைய இந்த இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த விசாரணை இதோட முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலும் கூட டெல்லி மேலிடம் சில bahujan samaj பார்ட்டியினுடைய மாயாவதி உள்ளிட்ட டெல்லி அரசியல்வாதிகள் இதன் மீது ஒரு கண் வைத்தபடியே அவர்கள் ஒரு அரசியல் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். விசாரணை அதிகாரிகளுக்கு இன்று நீங்கள் தவறு செய்தாலும் கூட நாளை என்றாவது ஒரு நாள் இது உங்களுக்கு சிக்கலாகத்தான் முடியும் அப்படின்றத சொல்லி இந்த பதிவை முடிக்கின்றேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.